அசுரகுலத்து பெண் தானாவதி தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி தவம் இருந்தாள். தானாவதியின் கடும் தவத்தினை கண்ட பிரம்மன் அவள் முன் தோன்றி தானாவதி கேட்ட வரத்தை கொடுத்தார். வரத்தின் பயனாக தானாவதிக்கு மகனாக தானாசுரன் பிறந்தான். அவன் எருமை தலையுடன் இருந்ததால் மகிஷாசுரன் என அழைக்கப்பட்டான். வேதங்களையும் அனைத்து கலைகளையும் கற்றுணர்ந்த மகிஷாசுரன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். மகிஷாசுரனின் தவத்தை கண்ட சிவபெருமான் அவன் முன் அவன் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்தார். வரங்களை பெற்ற மகிஷாசுரன் ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது, பெண் வயிற்றில் பிறக்காத பெண்ணால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னார். வரங்களை பெற்ற மகிஷாசுரன் தனக்கு மரணம் இல்லை என்ற ஆணவத்தில் மகேந்திரகிரி பர்வதம் பகுதியில் அவன் ஆட்சி புரிந்தான். மகேந்திரபுரி மகிஷாவூர் என்று அழைக்கப்பட்டது. அதுவே பின்னால் மருவி மைசூர் என்றானது. மகிஷாசுரனின் கொடுமைகளை பொறுத்து கொள்ள முடியாத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். சிவபெருமான் கைலாய மலையில் பார்வதி தேவியுடன் விநாயகர் முருகன் சகிதமாக சிவனுடன் இருக்கையில் விநாயகர் பெருமான் அன்னையிடம், அன்னையே, கண்களை திறந்தபடி தந்தை தியானம் செய்கிறாரே, அவர்கள் கண்களை மூடினால் என்னவாகும் என்று விளையாட்டுத்தனமாக கேட்க பார்வதியும் பிள்ளைகளின் ஆசைக்கு இணங்க சிவபெருமானின் கண்களை மூடினார். தந்தையின் கண் ஒளியினால் தான் அண்ட சராசரங்கள் இயங்குகின்றது என்பதை அறியாமல் அவர்கள் விளையாட்டாக செய்ததின் பயனாக சிவபெருமான் கோபமுற்று பார்வதி தேவியை கண்களால் எரித்து சாம்பலாக்கினார். அதன் பின் பார்வதி தேவியை எட்டு பிண்டங்களாக கையில் எடுத்து கொண்டார். இதே சமயம் நாகலோகத்தில் நாகக்கன்னி சிவபெருமானிடம் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்தாள். அவன் முன் தோன்றிய சிவன் தன்னிடம் இருந்த எட்டு பிண்டங்களை சாப்பிடுமாறு கொடுத்தார். அதை உண்ட நாகக்கன்னியின் வயிற்றில் அது எட்டு முட்டைகளாக உருமாறி வெளிவந்தன. நாகக்கன்னி அந்த எட்டு முட்டைகளையும் அடை காத்து வந்தாள். நாற்பத்தி ஓராவது நாள் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எட்டு முட்டைகளில் இருந்து எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தன. முதலாவதாக பிறந்தவள் முத்துமாரி என்ற முத்தாரம்மன், இரண்டாவதாக பிறந்தவள் பத்ரகாளி, மூன்றாவதாக பிறந்தவள் முப்பிடாரி, நான்காவதாக பிறந்தவள் உலகளந்தாள் உலகநாயகி துலுக்கானத்தம்மன் என்றும், ஐந்தாவதாக பிறந்தவள் அரியநாச்சி அங்கையர்கண்ணி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆறாவதாக பிறந்தவள் செண்பகவல்லி என்ற வடக்கு வாசல் செல்வி செல்லியம்மன், ஏழாவதாக பிறந்தவள் சந்தனமாரி என்ற சடைமாரி, எட்டாவதாக பிறந்தவள் காந்தாரி. இவர்கள் எட்டு பேரும் சிவலிங்கத்தை வைத்து பூஜித்து சிவனை நோக்கி தவம் இருந்தனர். அவர்கள் தவத்தை கண்ட சிவன் அவர்கள் முன் தோன்றினார். அஷ்டகாளிகள் சிவனிடம் தங்கள் பிறப்பு குறித்து கேட்க சிவனும் பதில் கூறினார். மகேந்திரகிரி பர்வதத்தை ஆண்டு வரும் மகிஷாசுரனை வதம் செய்யவே தங்களை படைத்துள்ளதாக கூற முத்தாரம்மன் தங்கள் வேண்டுகோளை ஏற்று மகிஷாசுரனை நாங்கள் அழித்து வருகிறோம் என்று கூறினார். அதன் பின் எங்கள் எட்டு பேரையும் நீங்கள் மணமுடிக்க வேண்டும் என்று கேட்டாள். சிவனும் ஒப்புதல் அளித்தார். மேலும் மகிஷாசுரனை அழிக்கும் வகையில் வரங்கள் கேட்க அவர்களுக்கு அனைத்து வரங்களையும் கொடுத்து அனுப்பினார் சிவபெருமான்.
சிவபெருமான் ஆணைப்படி மகேந்திரகிரி பர்வத மலைக்கு வந்தனர். அஷ்டகாளிகள் மகிஷாசுரன் இடையே யுத்தம் நடக்கிறது. தனித்தனியாக நிற்பதை விட ஒரு சேர நின்றால் தனது வலிமை அதிகம் என்பதை உணர்ந்த அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒரு சேர அமைந்து சாமுண்டீஸ்வரியாக மாறி மகிஷாசுரனை வதம் செய்கின்றனர். இறக்கும் தருவாயில் அரக்கன் மகிஷாசுரன், தாயே என்னை மன்னித்து விடுங்கள், வாழும் வரை மனித குலத்தில் ராஜாவாக இருந்தேன். இனி கானகத்தில் வாழும் உயிர்களுக்கு ராஜாவாக சிங்கமாக மாறி தாயை உம்மை சுமக்கும் பாக்கியம் தந்தருள வேண்டும் என்று வரக்கின்றான். ஆங்கார ரூபிணியாக இருந்த அன்னை சாமுண்டீஸ்வரி சாந்த ரூபிணியாக மாறி மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக்கி தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டாள். அன்றிலிருந்து அஷ்டகாளிகள் எட்டு பேரும் ஒரு சேர நின்ற கோலத்தில் உள்ள தேவி மகிஷாசுரமர்த்தினி என்ற நாமத்தில் அழைக்கப்படுகின்றாள்.